இப்போ அந்த ஒரு அழகாக ஒரு காலம் அறிந்து பயணிச்சாதான் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதனால் எதை செய்யணுமோ அந்த நேரத்தில் அதை செய். நீ உனக்கு நல்லா இல்லைங்கிற நேரத்தில் நீ எவ்வளோதான் போராடினாலும் அந்த போராட்டம், நிறைய பேர் இந்த ஷேர் மார்க்கெட்டில் விட்டதை பிடிக்கணும் விட்டதை பிடிக்கணும்னு நினைக்கிற மாதிரி தான் நிறைய பேர் தொழிலில் முதலீடை கொட்டி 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 எல்லாத்தையும் பொண்டாட்டி நகையிலேருந்து பிள்ளைங்களுக்கு சேர்த்து வச்ச சேமிப்புலேருந்து எல்லாத்தையும் அதில் போயிட்டு கடைசியில் ஜீரோவில் வந்து நின்றுட்டு நம்மக்கிட்ட வரும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வருத்தப்படக்கூடியது. எதையுமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுங்களேன். ஏன் ஆரம்பித்து ஒரு சிலர் பாதியிலையாவது வந்து கேட்பாங்க, நான் தொடங்கிட்டேங்க, கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேங்க, ஆரம்பிக்கலாமா? ஏன்னா கொடுத்த அட்வான்ஸை நான் திருப்பி வாங்கிட முடியுங்கிற அளவில் வருவாங்க. ஒரு சிலர் கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்து அதை ஷோ பண்ணி பொருள்லாம் வாங்கி அடுக்கி வச்சுட்டு நான் இந்த தேதியில் ஆரம்பித்தா நல்லா இருக்குமான்னு கேட்டு வருவாங்க. அப்போ நமக்கு தான் அதை சொல்கிறதுக்கு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லணும்.
அதுல ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த கடையோட பேர் நிர்ணயம் பண்றதுக்கு வருவாங்க. இந்த கடைக்கு எந்த பேர் வச்சா நல்லா இருக்கும் சொல்லுங்கன்னு. ஐயா நீங்க தொழில் பண்ணக்கூடாது, பிஸ்னஸ் பேர் வச்சா ஓடிருமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அந்த பேர் அப்படிங்கிறது எதுக்கு?
தொழிலே பண்ணக்கூடாது, அதில் பேர் வச்சா ஓடிடுமா?
அது 100% பலமா இருந்தாதான் அந்த பேர் அப்படிங்கிறது உங்களுக்கு 100% உங்களுக்கு இன்னும் 200% கொண்டு விடும். ஆனா இங்கேயே மைனஸா இருக்கும்போது இதை நீங்க எதை ப்ளஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான் அவங்கள்ட்ட நம்ம சொல்றது. உண்மையிலேயே இதெல்லாம் நடக்குதான்னா பார்க்கும்போது கிரகங்கள் அவ்வளவுத்துக்கு வேலை பார்க்குதா? அந்த நட்சத்திரங்கள் வழியாக ஒரு நீங்க சொல்ற மாதிரி தான் இந்த 4 லக்னங்கள் போகும்போது தொழில் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சிலருக்கு வந்து இந்த கும்ப லக்னம் போச்சு அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு லார்ஜ் பிஸ்னஸ், அது ஷார்ட் டைம் எதையாட்டி பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணி தோத்தவங்களும் இருப்பாங்க. ஐயா கும்ப லக்னத்துக்கு 5க்கும் 8க்கும் அதிபதி புத பகவான், உங்களுக்கு மனம்ங்கிறது கரெக்டாக இயங்காது, பிஸ்னஸ்க்கு உங்களுடைய ஆசை தான் எதிரின்னு சொன்னாலுமே கேட்க மாட்டாங்க. நிறைய லக்னங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கு. சிம்ம லக்னத்துக்கு சொல்லியிருக்கோம், 5 8க்கு அதிபதின்னு சொல்லியிருக்கோம்.
கரெக்ட்.
நிறைய லக்னங்கள் இந்த மாதிரி சொன்னாலுமே அவங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது இருக்க மாட்டேங்கிறது.
கண்டிப்பாக இருக்கிறதில்ல.
அது வந்து டோட்டலாக அவங்க மறந்துடுறாங்க. நீங்க சொல்ற மாதிரி தான் எல்லாத்தையும் ஆரம்பிச்சுட்டு அங்க முடிவுக்கு வரும்போது தான் நம்மள்ட்ட வந்து இது
ம்.